ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vissions TV. Manick Vissions TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4-2-2025இல் Kerala Lottery Guessing நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Sthree Sakthi Lottery SS 453வது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டிஜிட் நம்பர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது உங்களுக்கே தெரியும். ஸோ இதை நம்ம என்ன 3 டிஜிட் கெஸிங் நம்பர் நான் கொடுத்துருக்கேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி 3-2-2025இல் ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 866 அடிச்சிருக்காங்க. நான் என்ன கொடுத்துருக்கேன், நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களோட ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன், என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஓவராலாக பார்த்துட்டு வந்துடலாம். ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிட்வீன் லாட்டரியில் 866 அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம அந்த ரிசல்ட் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 6 ஏசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைரெக்டாகவே வின் கொடுத்துருக்கோங்க 866க்குங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் 6 சக்ஸஸ்ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோங்க. அதுவும் இம்பார்ட்டன்ட் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோங்க. இந்த நம்பர்ஸோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 6 6 இதோட 8ஓட காம்பினேஷன் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா 10% வின் அடிச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த 3 நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ வர்றதுக்கு பாஸ் இருக்குன்னு சொன்னேன். அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் சூப்பராகவே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிடுச்சுங்க 8. இங்கே வந்து நம்ம ஏ போர்டில் நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம ஏசி டேரெக்டாகவே வின் அடித்து கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். இங்கே இருக்க பி போர்டு எடுத்து நம்ம இங்கே வச்சுருந்தோம்னா 100% வின்னிங் பாசிபிலிட்டிஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகியிருந்திருக்கும், எந்த ஒரு மாற்றமுமே இல்லாமங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரோட இம்பார்ட்டன்ட் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6 இம்பார்ட்டன்ட் நம்பர். இங்கே ஓவராலாகவே வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 8ஓட காம்பினேஷன் 968 நம்ம எழுதியிருக்கோம். 968ஓட காம்பினேஷன். அது மட்டும் இல்லாமல் 387ஓட காம்பினேஷன் இங்கே 659. இதோட முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட காம்பினேஷன் 100% வின் ஆகும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 100% சூப்பராக வின் ஆயிருக்குங்க, எந்த ஒரு மாற்றமும் இல்லாமங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6ஓட காம்பினேஷன் 8ஓட காம்பினேஷன் தான் இம்பார்ட்டன்ட் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அதே மாதிரி 8 வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஓட காம்பினேஷன் 5 நம்பரில் 3 நம்பர் 8ஓட காம்பினேஷன், அதில் ஒரு நம்பர் 6ஓட காம்பினேஷனுங்க. இந்த 8 6ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் ஆயிருக்குங்க. நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 95% வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். ஏசி வின் ஆயிடுச்சு கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க.
அதே மாதிரி நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அழகு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா 179, K7 Ganesh வந்து பார்த்தீங்கன்னா 545, முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 794, 637, 6 பாஸ் ஆயிருக்கு. 256இல் 6 வந்து பார்த்தீங்கன்னா சியில் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க, டேரெக்டாக பாஸ் கொடுத்துருக்காருங்க. விஜி லக்ஷ்மி வந்து பார்த்தீங்கன்னா 523, அப்துல் ஹக் வந்து பார்த்தீங்கன்னா 477 கொடுத்துருக்காருங்க. 7 7 வந்து பார்த்தீங்க அவரோட டபுள்ஸ் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பர் தாங்க. இதே மாதிரி காம்பினேஷனில் தான் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு 866 அடிச்சிருக்காங்க. 467 சின்ன சின்ன ஃப்ராக்ஷனில் தான் விட்டுருக்கீங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணலாம் கண்டிப்பாக. ரொம்ப நன்றி நண்பா. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா 3189 கொடுத்துருக்காருங்க, 8 பாஸ் ஆயிருக்கு. செல்லதுரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சி போர்டில் 2 1 சொன்னார், 652. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6 5 2 கொடுத்துருக்காரு. 6 வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் தட்டி தூக்கியிருக்காருங்க. அதே மாதிரி செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 8296இல் 6 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சிருக்குங்க. ஜி முரளி வந்து பார்த்தீங்கன்னா 323, 325, 425 கொடுத்துருக்காரு. சந்துரு வந்து பார்த்தீங்கன்னா 524, 592 கொடுத்துருக்காரு. மீரா மொஹைதீன் வந்து பார்த்தீங்கன்னா 393 கொடுத்துருக்காருங்க, 490 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி எஸ் துரைராஜ் வந்து பார்த்தீங்கன்னா 6230 கொடுத்துருக்காரு, 302 கொடுத்துருக்காருங்க, 6 வந்து பாஸ் ஆயிருக்கு. ரகும் வந்து பார்த்தீங்கன்னா 547, சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா 519, கமலக்கண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கு 3785 கொடுத்துருக்காரு, 8 பாஸ் ஆயிருக்கு. இலியாஸ் பாஷா வந்து பார்த்தீங்கன்னா 957, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 547, 957, இது 9 5ஓட காம்பினேஷன் நிறைய இடத்துல, அதே மாதிரி 5 7ஓட காம்பினேஷன் நிறைய இடத்துல கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி நண்பா. நமக்கும் கிட்டத்தட்ட ஓவரால் அந்த மாதிரி கால்குலேஷன் தான் வந்தது. இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு 866 அடிச்சிட்டாங்க. பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இதோட நல்ல ஒரு இது கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் போயிட்டுருக்கோம். வாங்க அடுத்து ராஜருத்ரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஓட காம்பினேஷன் 8ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. 8 வந்து ஏ போர்டில் டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க, 847 கொடுத்து. நிவாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 189 8ஓட காம்பினேஷன் இருக்குது, 542 கொடுத்துருக்காரு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னா 029 கொடுத்துருக்காரு. பி போர்டில் 6 கொடுத்துருக்காருங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வின் ஆயிருங்க பி போர்டு டேரெக்டாகவே. ராஜாவுதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 986 8 பாஸ் ஆயிருக்கு, 965இல் 6 பாஸ் ஆயிருக்குங்க. உண்மையிலும் சூப்பர் தான். சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா 14 35 437 435 140 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி மணிகண்டன் வந்து பார்த்தீங்கன்னா 390 கொடுத்துருக்காரு. ஜெகநாதன் வந்து பார்த்தீங்கன்னா 190 900 கொடுத்துருக்காரு. அவர் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா 9 0ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, 2 7ஓட 0ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பர் தாங்க. ஹம்சாமணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 948 கொடுத்துருக்காங்க, 8 போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தி தினேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 193 கொடுத்துருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் மேக்ஸுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மேக்ஸுக்கு ஓகேன்னு சொல்லி நிறைய பேர் கொடுத்துருந்தீங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி எஸ்ன்னு கொடுத்துருக்க அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. கமெண்ட்ஸ் கொடுத்த ஓவராலாக கமெண்ட்ஸ் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே அப்படிங்கிறத ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது 4 04-02-2025 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி லாட்டரியில் என்னென்ன ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏ போர்டில் 9-6, பி போர்டில் 3-9, சி போர்டில் 5-7 வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இது முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில் அந்த நம்பர் இருந்துன்னா தாராளமாக எடுத்து பயன்படுத்துங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா 4க்கும் 0க்கும் அதிகப்படியான ஒரு சான்சஸ் இருக்குது. ரெண்டு நம்பருக்கும் ஒரு கன்சிடரேஷன் கொடுக்கலாம். இதில் ஏதாவது ஒரு நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் 99% இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் நம்பர் போர்டில் கொடுக்காத நம்பர் 1 2 8ங்கிறது போர்டில் கொடுக்காம இருக்கும். இதிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நம்பராவது வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட இதில் ஒரு நம்பர் செலக்ட் பண்ணியாச்சு, இதில் ஒரு நம்பர் செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் காம்பினேஷன் நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஏபிசி 3 டிஜிட் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் காம்பினேஷன் இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸ் எல்லாமே 935, 697, 735, 996, டபுள்ஸில் வந்து 996 வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 140, 410 இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 4 0த்தோட வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த நம்பரும் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக கொடுக்குறேன். அதே மாதிரி 235, 807, 493, 535, 095 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 0த்தோட சான்சஸ், இங்கே 8 எடுத்திருக்கோம், இங்கே 0 எடுத்திருக்கோம், இங்கே சி போர்டில் 7 எடுத்திருக்கோம். அதனால் இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பரோட கனெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க, மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட என்ன நம்பர் வந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு கொஞ்சம் சேஃப் அண்ட் சைடாக விளையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஜஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேத்தமேட்டிக் கால்குலேஷன் வந்து எடுக்கிற நம்பர் தான். இது வந்து ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு பேஸ்ட் ஆன் அந்த லக்கும் கூட தான். நமக்கு லக் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம செலக்ட் பண்ணுற நம்பர் வர்றதுக்கு உண்டான 90% இருக்குது. ஸோ கொஞ்சம் இந்த நம்பர் மேலே ஒரு கன்சல்டேஷன் கொடுத்துக்குங்க, வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் உண்மையாலுமே நிறைய சான்சஸ் வந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி கொடுத்துருக்க பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 வந்ததுன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 9தோட டாமினேஷன் அதிகமாகவே இருக்குங்க. அதை விட்டோன்னா 4க்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பார்த்தா 8 வந்து ஏ போர்டில் வந்திருக்கனால 8 வந்தால் ரிப்பீட்டட் 8 இல்லை 7 வர்றதுக்குண்டான சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் கொடுத்துருக்கேன். ஏன்னா 6 வந்தால் 4 எண்டாகிறதுக்கும், 6 வந்தால் 3 வர்றதுக்குண்டான ஒரு பாஸ், 8 வந்தால் ரிப்பீட்டட் 8 வந்ததுன்னா 834 அமைகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. டபுள்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பர் வந்ததுன்னு சொன்னால் 9 டபுள்ஸில் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குங்க, பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி 0 69 ஒரு சான்சஸ் இருக்குது. 8 வந்தால் 0, 6 வந்தால் மறுபடியும் ரிப்பீட்டட் 6, 6 வந்தால் 9 வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கணும். 069. இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க. வாய்ப்புகள் 90% இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி இன்றைக்கி தேதி, இன்றைக்கி மீன்ஸ் நாளைக்கு தேதி வந்து பார்த்தீங்கன்னா 4-2-2025. தேதிப்படி வந்து பார்த்தீங்கன்னா 429, 429, 474. இது வந்து 4 4 7, 474ங்கிறத மிக்ஸ் பண்ணி எழுதியிருக்கோம். அதே மாதிரி 318, ஒரு நம்பர் குறைச்சிருக்கோம் 3, ஒரு நம்பர் குறைச்சிருக்கோம் 1, 9ல் ஒரு நம்பர் போச்சுன்னா 8ங்க. ஸோ அந்த மாதிரி 6 வந்தால் 8 வரதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இருந்ததுன்னா எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். இதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கிங்க, வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்து ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எழுதியிருக்க, நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 834, அதே மாதிரி 318, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 807 996, 807 996, அடுத்து வந்து பார்த்தோம்னா 140. ஸோ இந்த 5 நம்பர் மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் 834, 318. இந்த 3 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த 5 நம்பருக்குள்ளே ரிசல்ட் அமைக்கிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் 876, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 760, 094, 891, 300, 838 அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 838ங்கிற ஒரு நம்பர் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 487, 876 இந்த மாதிரி கேட்டகரியில் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இதில் 996ங்கிற ஒரு நம்பர் நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 எண்டாகிற நம்பர்னால வந்து பார்த்தீங்கன்னா 834ங்கிற 784, 784ங்கிற ஒரு நம்பர் செலக்ட் பண்ணுறேன். இந்த 3 நம்பரில் இம்பார்ட்டன்ட் இருக்குது. ஸோ இதில் எந்த நம்பர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணும்போது பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க, வாய்ப்புகள் இருக்குது. இது என்னோடய ஃபைனல் நம்பராக கொடுக்குற நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஆல்போர்ட். ஆல்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9306 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது என்னோட கணக்கு வழக்கு, உங்களோட கணக்கு வழக்கு என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ABBC AC guarantee number. இந்த கேரண்டி நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் இருக்க நம்பர் 42 31 83 29 06 93 80 99 55 75 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான் என்னோட நம்பரில் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 83க்கு ஒரு வாய்ப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 93க்கு ஒரு சான்சஸ் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 96 நம்மக்கிட்ட இங்கே இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா 31க்கு ஒரு சான்சஸ் கொடுக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 08க்கு ஒரு சான்சஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த 4 நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக்சிங் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும், 6 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 0 6ஓட காம்பினேஷனும் இது கூட மிங்கிள் பண்ணி யூஸ் பண்ணோம்னா 100% வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இதில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாண்டிங்க அப்படின்னா கேரண்டி எடுத்துடலாம் கண்டிப்பாக. ஸோ இது வந்து கேரண்டி நம்பர் மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரிக் நம்பரும் கூட. இந்த ட்ரிக் வந்து நம்ம எப்படி பண்ணுறோங்கிறத நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கணக்கு வழக்கில், என்னோட கணக்கு வழக்கு இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த நம்பர் என்ன நம்பரோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இவ்வளோ நேரம் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு கோடான கோடி நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு, நான் ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் கால்குலேஷன் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மேக்ஸ் கால்குலேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூஸ்ஃபுல் அப்படின்னு டைப் பண்ணிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு அடிச்சிருங்க. ஏன்னா நம்ம அடுத்த வீடியோ ஃபர்தராக நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இல்லைனாக்கா நம்ம அதை நிறுத்திடலாம், வேறு சேனலில் வந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு என்கொயரி சஜஷன்ஸ். ஸோ அதனால் மறக்க வேண்டாம். மேக்ஸ் மேத்தமெட்டிக் கால்குலேஷன் இருந்ததுன்னா அந்த வீடியோவில் போயிட்டு மேக்ஸ் ஓகேன்னு சொன்னால் யூஸ்ஃபுல் ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா மட்டும் வீடியோ அப்லோட் ஆகும். இல்லைன்னா நான் அவாய்ட் பண்ணிடுவேன், மறக்க வேண்டாம். இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision TV. Thank you friends, bye bye friends.